உங்களை பார்த்து ஏசப்பா பேசுகிறாரு. கிடைக்காத அந்த காரியத்திற்காக துக்கப்பட வேண்டாம். கிடைக்காத அந்த காரியத்திற்காக நீங்கள் சந்தோஷப்படுங்க. அதில் ஆண்டவர் ஏதோ ஒரு கிடைக்காத அந்த பொண்ணு, கிடைக்காத அந்த பையன், கிடைக்காத அந்த வேலை, கிடைக்காத அந்த வீடு, எனிவே கிடைக்காததை நினச்சி நீங்கள் வருத்தமே பட வேண்டாம். நான் சொன்னது மாதிரி கிடைக்காததுக்கு ரெண்டு ரீசன். ஒன்று, ஆண்டவர் அதை விட பெஸ்ட்டாக ஒன்று தரப்போகிறார். இல்லைன்னா இது கிடைச்சா நமக்கு ஆபத்தாக மாறும். ஆமேன். இந்த ஞானத்தை ஆண்டவர் தருவாராக. ஜெபம் பண்ணுறேன். தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுக்காய் பாரத்தோட ஜெபிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் அமையட்டும். ஆண்டவரே, நீர் கூட இருப்பீராகப்பா. பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி அப்பா. உங்க கிருபை தொடரணும். இந்த ஊழியத்தை தாங்குகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. உங்க கிருபை தாங்கட்டும்.